ஆர்வம் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதை எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக கடவுளாக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மீட்பின் விதைகள் என்ற எந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன் இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு ஆலயத்தின் அலங்காரம் இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி மூன்று ஐந்து உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள் கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது கடவுள் மிகவும் தூய்மையானவர் கடவுளுடைய பிரசன்னம் மக்களிடையே இடைப்படுவதற்காக கடவுள் தங்கும் இல்லம் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது பண்டைய காலத்திலே உணரமாகிய ஆலயம் மூன்றடுக்கு கொண்டதாக இருந்தது மிகவும் தூய்மையான பகுதியில் திரைச்சாலைக்கு பின்னால் தலைமை குரு அவர்கள் கடவுளுக்கு திருப்பலி செலுத்துவார் ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து மறித்த போது அந்த மாபெரும் திரைச்சலை இரண்டாக கிழிந்தது கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் நேரடியான உறவு ஏற்பட்டது மனிதர்கள் கடவுளோடு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும் ஆலயத்தின் அலங்காரம் என்பது அதன் தூய்மையே என்று வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது ஆலயத்திலே செய்யப்படுகின்ற எந்த ஒரு அலங்காரத்தையும் விட கடவுளுக்குரிய தூய்மையே இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளலாம் அதையே ஆண்டவராய கடவுள் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றார் நடமாடும் ஆலயம் நாம் அனைவரும் கடவுளுக்காக நடமாடும் ஆலயமாக நம்மை அவர் தெரிந்து கொண்டார் ஒன்று குருந்தியர் மூன்று பதினேழு இப்படி சொல்லுகிறது ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் தேவனுடைய ஆலயம் இருக்கிறது நீங்களே அந்த ஆலயம் தந்தையாய கடவுள் ஏசாயா என்ற தீர்த்து மூலமாக எப்படி சொன்னார் விண்ணுலகம் என் அரியணை மண்ணுலகம் என் கால்மனை நான் தங்கும் அளவிற்கு பெரிய கோயிலை கட்ட முடியுமா என்று கேட்டார் மனிதர்களின் கைகளால் கட்டப்பட்ட கோயிலில் கடவுள் குடியிருப்பதில்லை உயிருள்ள மனிதர்களின் உள்ளத்திலே தூய ஆவியானவராகிய கடவுள் தங்கியிருந்தால் அந்த உள்ளமே கடவுள் தங்கும் திருக்கோயில் ஒருவன் கடவுளுடைய கோயிலை அழித்தால் கடவுள் அவனை அழித்து விடுவார் நீங்களே கடவுளின் கோயில் என்று தூய நமக்கு சொல்லுகின்றது தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள் கடவுளை தங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கிறார்கள் கடவுள் மிகவும் தூய்மையானவர் நாமும் அவர் போல தூய்மையுடையவராக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார் எனக்கன்பானவர்களே அண்டவராக இயேசு கிறிஸ்தின் மூலமாக உங்கள் உள்ளத்தை கழுவி தூய்மைப்படுத்துங்கள் கிறிஸ்து உங்கள் உள்ளத்தில் இருந்தால் கிறிஸ்துவின் திரு ஒளி உங்கள் உள்ளத்திலே ஒளிரும் கிறிஸ்துவின் செயல்பாடுகள் உங்களில் இருந்து வெளிப்படும் நீங்கள் கடவுளின் கோயிலாய் இருப்பீர்கள் ரெண்டு இருபத்தி ஒன்று இப்படி சொல்லுகிறது அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது கிறிஸ்து உள்ளமாகயில் குடியிருந்தால் நீங்கள் அந்நியர்கள் அல்ல கடவுளின் குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் ஆண்டோருடைய திருப்பணி செய்யும் அடியார்களையும் அடித்தளமாக கொண்டு கிறிஸ்து இயேசுவை மூளைக்கல்லாக கொண்டு அமைக்கப்பட்ட கட்டிடமாய் நீங்கள் இருக்கிறீர்கள் கிறிஸ்துவின் உறவில் கட்டிடமாகிய உள்ளம் சரியாக பொருந்தி கடவுளுடைய தூய கோயிலாக வளர்ச்சி பெறுகின்றது அதனால் நீங்கள் தூய ஆளுநர் மூலமாக கடவுளின் கோயிலாக கட்டப்பட்டு வருகின்றீர்கள் மனிதர்களை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது இந்த உலகம் வாழ்வு சாவு நிகழ்காலம் எதிர்காலம் அனைத்தும் நமக்குரியது ஆனால் நாம் கிறிஸ்து கூறியவர்கள் கிறிஸ்து தந்தையாய கடவுளுக்கு உரியவர் எனக்கன்பானவர்களே கண்பானவர்களே இயேசு கிறிஸ்து அவருடைய சிலுவை மரணத்தின் மூலமாக நம்மை தந்தையாய கடவுளோடு இணைத்திருக்கின்றார் அந்த உறவில் கட்டப்பட்ட தூய உள்ளத்தில் கடவுள் குடியிருக்கின்றார் கடவுள் உங்களை தமிழ் ஏற்றுக்கொள்வதற்காக தீய சிந்தனைகளை தீய செயல்பாடுகளை உங்களிடமிருந்து நீக்கிவிடுங்கள் ஆண்டவர் தங்கும் கோயிலாக உங்கள் உள்ள மாறுவதற்காக கடவுளின் திருவார்த்தைகளிலே கட்டப்படுங்கள் உள் அலங்காரம் நம் உள்ளமாகிய கடவுளுடைய கோயில் உள்ளே அலங்காரமாக இருக்க வேண்டும் மத்தியு இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து எப்படி சொல்லுகிறது

கிண்ணத்தை உட்புறத்திலே தூய்மையாக்குங்கள் அப்பொழுது வெளிப்புறத்திலும் தூய்மையாகும் என்று அடிக்கப்பட்ட கல்லறை போல இருக்கின்றீர்கள் வெளியே அழகாக தெரியும் ஆனால் உள்ளேயோ இருந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கும் அப்படியே நீங்கள் மக்கள் முன்னிலையிலே உங்களை நேர்மையானவர்களாக காட்டிக்கொள்கிறீர்கள் கடவுள் வெளிப்புறத்தை விட உட்புறத்தில் இருக்கும் உள்ள தூய்மையே விரும்புகின்றார் உள்ளத்தின் அழகே முகத்தின் அழகு உள்ளமே கடவுள் தங்கும் இல்லம் உலகத்துக்கு ஏற்ற வேடதாரியாக இல்லாமல் உண்மையான மெய் கடவுளின் பிள்ளைகளாக வாழ ஆண்டவர் அன்போடு அழைக்கின்றார் மத்தியு பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து இப்படி சொல்லுகிறது திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னுடைய கூட்டிக் கொண்டு வந்து அங்கே குடியிருக்கும் அப்பொழுது சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார் பேய் பிடித்த ஒருவரை ஆண்டவராக இயேசுக்கு சொன்னதிலே கொண்டு வந்தார்கள் அவரால் பேச முடியவில்லை பார்க்கவும் முடியவில்லை அப்பொழுது ஆண்டவர் அந்த மனிதரை குணமாக்கினார் அவர் பேசுவதையும் பார்ப்பதையும் பார்த்த மக்கள் மலைத்து போனார்கள் அதன் பிறகு ஆண்டவர் இப்படி சொன்னார் தீய ஒரு மனிதனை விட்டு புறப்பட்டு செல்லும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இடம் கிடைக்காததால் விட்டு வந்த வீட்டை நோக்கி திரும்பி வருகின்றது அப்போது அந்த வீடு கூட்டப்பட்டு தூய்மைப்படுத்தப்பட்டிருந்தால் யாரும் அங்கே இல்லாமல் இருந்தால் அது திரும்ப போய் தன்னை விட பொல்லாத ஏழு தீய ஆவிகளை தன்னுடைய கூட்டிக் கொண்டு வந்து அந்த இல்லத்திலே குடியிருக்கும் அப்போது அந்த மனிதனுடைய முன்னிலைமையை பின்னிலைமை மிக நிலைமை இருக்கும் எனக்கன்பானவர்களே உங்கள் உள்ளம் மனம் பிசாசின் பட்டறை உள்ளதும் ஏற்படும் தீய முடிவெடுக்கும் தருணங்களும் ஏற்படும் இதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள உங்கள் உள்ளத்தை வெறுமையாக வைத்திராமல் கடலுடைய திரு வார்த்தைகளாலும் தூய ஆவியாளர் மூலமாகவும் எப்போதும் நிறைந்திருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள் வெளி அலங்காரம் நம்முடைய உள்ளமாக்கிய கோயில் வெளிப்புறத்திலும் அலங்காரமாக இருக்க வேண்டும் ரோமர் ஒன்பது சொல்லுகிறது வாசமாயிருந்தால் நீங்கள் ஆவிக்குட்பட்டவர்களா இருப்பீர்கள் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல கடவுடைய ஆவியின் மூலமாக நடத்தப்படுபவர்கள் வெளி உலகத்திற்கு அதை பிரதிபலிப்பார்கள் கிறிஸ்துவன் சீடர்களாக செயல்படுவதன் மூலமாக இந்த உலகம் கடவுளுடைய பிள்ளைகளை அடையாளம் கண்டு கொள்ளும் பாவ இயல்புக்கு ஏற்றபடி நடப்பவர்கள் உலகத்திற்கு நடத்தப்படுபவர்கள் கிறிஸ்துவின் பண்புகளை நாம் வெளி உலகத்தில் இருக்கும் மக்கள் நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக நம்மை அறிந்து கொள்வார்கள் கிறிஸ்துவின் சாட்சியும் வெளிப்படும் எனக் அன்பானவர்களே நாம் கடவுளை சார்ந்தவர்களாக இல்லாமல் வாழ்ந்தால் நம்முடைய உள்ளத்திலே தூய்மை இருக்காது அதனால் வெளிப்புறத்திலும் தூய்மை உள்ளவர்களாக வாழ முடியாது கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்க முடியாது கடவுள் அருளும் ஆவியின் கனியை நாம் நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் வெளிப்புற வாழ்க்கையிலே அது பல நல்ல பலன்களை கொடுத்து கிறிஸ்துவை நம் மூலமாக உலகிற்கு வெளிப்படுத்தும் தூய் ஆவியானவரை துணையாக கொள்ளுங்கள் அப்போது உள்மனதும் இருக்கும் மனதும் தூய்மை உள்ளதாக இருக்கும் சொல்கிறது இவ்விதமாய் உங்கள் நற்கிரியைகளை கண்டு இருக்கிற உங்கள் பிதாவை உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக நம் உள்ளத்திலே அந்தவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அருள் ஒளி இருந்தால் உலகம் நம்ம திரு ஒளி ஆண்டவரை அறிந்து கொள்ளும் நீங்கள் உலகத்திற்கு உப்பா இருக்கிறீர்கள் உப்பு உப்புத்தன்மை இழந்து போனால் அது வெளியிலே கொட்டி விடுவார்கள் மனிதர்களால் விதிக்கப்படும் எதற்கும் அது உதவாது நீங்கள் உலகத்திற்கு முடியா இருந்து வெளிச்சம் கொடுங்கள் வெளிச்சம் கொடுக்கின்ற விளக்கை உயரத்திலே வைப்பார்கள் அதுபோல உங்களுடைய நல்ல பலன்களை இந்த உலகம் கண்டு கடவுளிடத்திலே மனம் திரும்பி பல ஆத்மாக்கள் வந்து சேர உங்கள் வாழ்க்கையை உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் இதை காண்கின்ற மக்கள் கடவுளை போற்றி துதிப்பதோடு அவர் அண்டையிலே வந்தும் சேர்வார்கள் உங்களை தொடுகின்ற கடவுள் உங்கள் மூலமாக பல ஆத்மாக்களை தொடுவார் எனக் உங்கள் உள்ளத்தை தூய்மையாக்கி கடவுள் தங்கும் இல்லமாக மாற்றி வெளி உலகளும் நீங்கள் ஆண்டவரின் சீடர்களாக வாழ கடவுள் அன்போடு உங்களை அழைக்கின்றார் இதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மின் உலகத்தை விட்டு உலகத்திற்கு வந்தார் தம்முடைய இன்னுயிரை உலக மக்களுக்காக ஈந்தார் மரணத்தும் உயிர் திறந்த ஆண்டவராக இன்றும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றார் அவரிடத்திலே வாருங்கள் பாவம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் உங்கள் உள்ளத்தை கடவுள் தங்கும் கோயிலாக மாற்றி கடவுளுக்கும் உலக மக்களுக்கும் சாட்சியாக வாழுங்கள் நெஞ்சத்தில் ਨਿੰਜਤ ਹੈ ਯੇਸੂ ਵਾਲੇ ਕਿਰਾ உன்னை உண்மை கூடிய ஈருளில் சேர்க்கும் பாரம் உன்னை கூடிய ஈருளில் சேர்க்கும் செய்த பாவம் இனை போதும் அவர் பாதம் வந்து சே ൂമയുണ്ടോ കേസുവരുണ്ട നെഞ്ചേ കേസുവളിക്കായ உன்னில் கோடி எ миним்பம் காட்டும் மாயே வாழ்வு உன்னில் கோடி எ Oriும் காட்டும் என்னில் வாளும் அந்கர் ஏசு உன்னில் வாழ 여ேடம் வேண்டும் ஜெட்டிலே தூய்மையுண்டு ஏசுவரு என்றா ஒருங்குண்ட நெஞ்சட்டையே வேண்டுதல் செய்வோம் தந்தையாய கடவுளே ஒரு திருக்குமாரணாகிய இயேசு கிறிஸ்துக்காவும் உங்களுக்கு நன்றி சொலுத்து அவரே எங்கள் உள்ளம் தூய்மையடையும் முடியாக தம்முடைய திரு ரத்தத்தை எங்களுக்காக சிந்தினார் எங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கி இருக்கின்றார் அதை பெற்றுக்கொண்ட நாங்கள் உள்ளத்தின் உள்ளேயும் வெளியேயும் தூய்மையுள்ளவர்களாக வாழ்ந்து ஆண்டவரே நீர் தங்கும் இடமாக பாதுகாத்துக் சாட்சியுள்ள பிள்ளைகளை வாழ உடைய அருளை கொடுத்துள்ளோம் யாரெல்லாம் இந்த நேரத்திலே தங்கள் உள்ளத்தை திறந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்னிடத்திலே வந்து தங்கும் நீர் இருக்கும்போது இந்த உலகத்திற்கு நான் சாட்சியாக வாழ்வேன் என்று தீர்மானம் செய்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ளும் பாவம் மன்னிப்பு கேட்டு உடைய திருவடிகளிலே வந்து சேர்கின்ற பிள்ளைகளை அருள் கூர்ந்து மன்னித்து உம்மண்டையிலே சேர்த்து கொள்ளும் வாழ்வின் விளிம்பிலிருந்து போராடும் மக்கள் வறுமையிலும் கொடுமையிலும் நோயிலும் துன்புற்று தேர் மக்கள் உம்மிடத்தில் வந்து வேண்டிக் கொள்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை உம்முடைய அருளினால் அரவணைத்துக் கொள்ளும் தாங்கிக் கொள்ளும் எல்லாம் உள்ள உயிர் தந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உட பாதம் பண்ணி தேவ கெஞ்சி கட்டிக் கொள்கிறேன் கடவுளே ஆமேன் என உங்கள் உள்ளமே அன்றவராய் இயேசு கிறிஸ்து வாழும் இல்லம் திருக்கோயில் அதை தூய்மையாக பாதுகாத்துக் ஆண்டவரோடு சேர்ந்து வாழுங்கள் கடவுளாக இயேசு கிறிஸ்து அருளும் மனாமதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நினைத்திருப்பதாக ஆமேன்